எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் மற்றும் குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுசித்ரா அவர்கள் எடுத்த ஒரு விபரீத ஒரு முடிவு தான். ஸோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? அதை பற்றி இன் டீட்டெயிலாக நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து கார்த்திக் குமாரோடைய ஆடியோ ஆதாரம் ஒன்று இருந்துச்சுல்ல, அதனை பற்றின ஒரு உண்மைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அடுத்து கஸ்தூரி அவர்கள் நம்ம சுசித்ராவுக்கு ஆதரவாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப டபால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் குமாருக்கு ஆதரவாக வந்து அவங்க வந்து பேசிட்டாங்க. அது என்ன என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளி இன்னைக்கு எபிசோடோடைய சுவாரஸ்யம், எப்பயுமே இது வரைக்கும் நடந்த எபிசோட்லேயே இன்றைக்கி நடந்த எபிசோடு ரொம்ப தரமாக இருந்தது. கண்டிப்பாக நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிரிச்சிருந்தோம். ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுசித்ரா உடைய இந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி, அதாவது இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிறத ஓப்பனாக சொன்ன அந்த தன்மை நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா பாதிச்சிருக்கு. ஸோ அதில் குறிப்பாக நிறைய பேர் இவங்களை பற்றி பேசினாலே பின்னாடி அப்படியே தப்பிச்சு ஓடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க குற்றம் சாட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய், தனுஷ், அஜித், கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இந்த மாதிரி எல்லாருமே பெரிய பெரிய தலைகள் அப்படின்றதுனால எல்லாரும் வந்து கொஞ்சம் கிறங்கி தான் வந்து இருக்காங்க. அப்போது திருப்பி இப்படியே பிளேட்டை மாற்றுறாங்க. அதாவது சுசித்ராவுக்கு வந்து மனநிலை சரியில்லை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு கரெக்டாக இல்லை, ஒரு கேவலமாக இருக்காங்க, அவங்களுடைய எல்லா நடவடிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது எதுக்கு திடீர்னு வருது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் ஒட்டு மொத்தமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுசித்ரா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. யூடியூப் சேனல்ஸ்க்கு நான் கொடுத்த அந்த இன்டர்வியூ அது வந்து என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி தான் நான் வந்து கொடுத்தேன். ஆனால் அதை வியாபாரமாக்குவதற்கு அவங்க சில தம்ப்நெயில்ஸ்லாம் வந்து போட்டு எடிட் பண்ணுறாங்க. லைக் நான் வந்து ரேப்டு பை தனுஷ் அப்படின்னு நான் சொன்னது வந்து அவங்க அப்படியே போட்டாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. ஸோ என்னை வைத்து அவர்கள் வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்னை கூட ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு வந்து இன்டர்வியூ கொடுங்க, எனக்கு வந்து இன்டர்வியூ கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து அதுக்கு அவங்களுக்குலாம் வந்து பதில் சொல்ல விரும்பலை. ஏன்னா எனக்கே நிறைய விஷயங்கள் நான் வந்து கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் அவங்க என்னுடைய விஷயத்தை வந்து பணம் பண்ணும் பொழுது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் இப்போ சிட்டி ஃபாக்ஸுக்கு ஒன்று கொடுத்தேன், இல்லை இன்னொரு ஒரு சேனலுக்கு நான் கொடுத்தேன். ஆனால் அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தம்ப்நெயில் தப்பாக போடுறாங்க. ஸோ எல்லாமே ஒரு காசுக்காக தான் என்னை வந்து பண்ணுறாங்க, என்னுடைய லைஃப் வந்து ஒரு காசுக்காக தான் பண்ணுறாங்க. நான் அப்படி எதுவும் கொடுக்க மாட்டேன். நான் இதனால் நான் வந்து இதையோடு நான் நிப்பாட்டிக்கிறேன். இனிமேல் நான் வந்து வந்தேன் அப்படின்னா ஒன்று நான் பாட்டு பாடி நீங்கள் கேட்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு வீடியோ பண்ணி கேட்பீங்க. அது வரைக்கும் என்னுடைய வீடியோ அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரவே வராது அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக அடித்து சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஏன் இந்த விபரீத முடிவு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கீழே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இது பழசை நீங்கள் வந்து ஏன் பேசுகிறீங்க, அதை வந்து நீங்கள் கிண்டியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொன்னாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது எதுக்கு நீங்கள் இப்போ ஏன் விடுறீங்க, இவங்களை விட்டு விளாசுங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஆதரவாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? ஆனால் இந்த விஷயத்தை வந்து இதுக்கு மேலே பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க. ஆனால் சுசித்ராவுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் நம்மக்கிட்ட வந்து கேட்கணும். ஏன்னா யூடியூப் சேனல்ஸோ இல்லை எந்த ஒரு மீடியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஆர்பி, அவங்க அந்த வீடியோ போட்டால் எப்படி வந்து கிளிக் ஆகும், எப்படி மக்கள் வந்து உள்ளே சேருவாங்க. ஏன்னா பாசிட்டிவோட அட்ராக்ட் ஆகிறதோட ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் வந்து அட்ராக்ட் ஆகுது. இப்போ வந்து நீங்கள் பேசுனதெல்லாம் நெகட்டிவ் தான், சுசித்ரா பேசுனது பாசிட்டிவ் கிடையாது. எல்லாத்தையும் பற்றியும் தவற தவறாக தான் பேசியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கப்ப பாசிட்டிவ் வைக்க முடியாது. தனுஷுக்கு கோயில் கட்டவா, அப்புறம் யார் நம்ம கார்த்திக் குமார் அவர்கள் வந்து ஒரு சன்னியாசி, இல்லை வந்து அவர் வந்து ஒரு சாமியார் அப்படின்ற மாதிரி நம்ம இப்படி போட்டால் எவனும் வந்து பார்க்க போகிறது கிடையாது. சரிங்களா? ஸோ அவனுங்க அப்படி தான் பண்ணுவாங்க யூடியூப் சேனல். அது உங்களுக்கும் தெரியும். யூடியூப் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய பத்திரிகையிலே அப்படி தான் போடுறானுங்க, பெரிய பெரிய பத்திரிகையிலேயே. அப்புறம் எதுக்கு யூடியூப் சேனலை குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க, இனிமேல் நீங்கள் வந்து வரமாட்டேன்ட்டீங்க. அப்புறம் நான் என்ன கேட்குறேன்னா, இதுக்கு முன்னாடி ஏன் வந்தீங்க? இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, லைக் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல்ஸ்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பி எதுக்கு வர்றீங்க? எல்லாரும் இந்த இடத்துல வந்து வியாபார நோக்கத்தோடு தான் வந்து செயல்படுவாங்க. சரி, இப்போ நீங்கள் சொன்ன மேட்டரில் உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கிற விஷயத்தில் மக்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுசித்ரா பக்கம் தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கஸ்தூரி வந்து இவங்களுக்கு மனநிலை சரியில்லை, மென்டலாக இருக்காங்க, இவங்க வந்து மொதல் வந்து மென்டல் அட்டென்ஷன் தான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொன்ன ஒரு பேட்டியில் லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க இறங்கி கஸ்தூரியை நீ மொதல் பைத்தியக்கார செக்கப் பண்ணு, நீ ஏன் அப்படி பேசிகிட்டு இருக்க, அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் சொல்லுது, முடிஞ்சால் வந்து போய் கரெக்டாக பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட போய் கேளுங்க, அதை விட்டுட்டு நீ வந்து இவளை வந்து குறை சொல்கிறது அப்படிங்கிறது உனக்கு என்ன ஒரு நியாயம்? பயில்வான நீ வந்து அதாவது எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. கார்த்திக் குமார் பண்ணது, அதாவது பன்னெண்டு வருஷம் ஒருத்தன் வந்து எப்படி ரிலேஷன்ஷிப்பில் இருப்பான் ஒரு கே தெரிஞ்ச பிறகு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் சுசித்ராவுக்கு அகைன்ஸ்டாக தான் அவங்களுடைய கேள்வி கணைகள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே தெரிஞ்சு சுசித்ரா வந்து இந்த மாதிரி ஏன் முடிவு எடுக்க இவ்வளோ தாமதமாகுது, ஏன் இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதுல ஒரு இருபது பர்சன்ட் தான் உண்மை இருக்குது, மிச்சம் எண்பது பர்சன்ட் வந்து கட்டுக்கதை தான், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் டு the fact என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இருந்த சுச்சி எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. எதுக்கு இப்போ திடீர்னு ரெண்டு இன்டர்வியூ கொடுத்தாங்க, எதுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் பேச மாட்டேன்றாங்க அப்படின்றதே ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது இப்போ வரைக்குமே. ஏன்னா அப்படி இருக்கிறவங்க கிழிச்சு தள்ளணும் அவனை, எவனை பற்றியும் கவலைப்படக்கூடாது, இறங்கி அடிச்சிருக்கணும். சும்மா ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு வேண்டாம், நான் விட்டுருங்க, நான் வந்து பாடகர் ஆக போகிறேன் அப்படின்னா அதை நீ முதலே பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் சில பேர் வந்து சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து நீங்கள் இன்னும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் விரும்பிகள் எல்லாமே வந்து லவ் பண்ணுறாங்க. இன்னும் பேசுங்க, இன்னும் நான் இன்னும் நிறையா சொல்லுங்கள். அதாவது அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிற நெகட்டிவ்லாம் பார்க்குறதுக்கு நிறையா பிடிக்கும். இப்போ இருக்கிற இந்த யூத்துங்க, இல்லை ட்ரெண்ட் ஆகிறவங்க, இப்போ எல்லாமே அப்படி தான். இப்போ ஃபுல்லாக நெகட்டிவிட்டி தான் அந்த உலகமே. இல்லாட்டி வந்து இந்த டிக்டாக் பண்ணுறவங்கலாம் இப்போ வந்து டிவியில் போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜிபி முத்து மாதிரி ஆட்கள்லாம் டிவியில் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஸோ அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒரு நான் வந்து இந்த இடத்துக்கு எடுத்து தூக்கிட்டு போகணும், நான் இந்த மேட்ரை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இந்த மேட்ரை சுக்குநூறாக வந்து உடைத்திருக்கலாம். ஆனால் திருப்பி சுசித்ரா பின்வாங்குவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூடியூப் சேனல் சம்பாதிக்கிறான் அப்படின்றத காரணத்துக்காக நான் வந்து ஒதுங்குறேன் அப்படிங்கிறது சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக தோணுது. ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவு அப்படிங்கிறது. ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கி நகட்டும். ஏன் வந்து அதை வந்து தடுமாறுறாங்க அப்படிங்கிறது தெரில. மேபி பின்னால் இருந்து யாராவது வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்களா, இவ்வளோ நாள் சுச்சி வந்து ஏன் சைலண்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இருக்குது, பார்க்க வேண்டியதும் இருக்குது. ஓகேவா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கஸ்தூரியும் வந்து ஒரு சைடில் வந்து கார்த்திகை ஃபாலோ பண்ணுறாங்க. கார்த்திக் வந்து நிறைய பேருக்கு வந்து காசை கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் இதை அமுக்கி வைக்க சொல்கிறாரு. ஏன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து நோட்டீஸ் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கஸ்தூரி ஒரு பக்கம் மட்டும் இவங்களை கிழிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் வந்து இந்த மாதிரி இவங்களுடைய படத்தெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், இவங்களாம் ஒரு ஆளாடா, த்ரிஷாலாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி இவனுங்க பண்ணுறது அப்படி தான் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் நோட் பண்ணீங்களா? சுசித்ரா பற்றி கேட்குற அந்த கேள்வி கூட கில்லி பற்றி தான் கேட்குறானுங்க ரிப்போர்ட்டர்ஸ். அப்படி இருந்த த்ரிஷா வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறாங்க. எப்பயுமே ரிப்போர்ட்டர்ஸை பார்த்தா ஊன்னு சொல்கிற த்ரிஷா திடீரென்று ஏதாவது ஒரு கேள்வி சுசித்ரா பற்றி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஓடுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வனிதா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி என்ன அப்படின்னு கேட்டோம்னா டபால்னு வந்து கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை கிடக்குறா அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி எல்லாருமே இன்னும் சில பேர்லாம் ஓப்பனே பண்ணல, நான் வந்து அதை பற்றி ஓப்பனே நான் வந்து கொடுக்கணுன்ற அவசியமே இல்லைன்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் குமாரோடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னாலும் பண்ணிட்டு போ, இதாக போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாங்க. சரியா? இன்னொரு பக்கம் கஸ்தூரியை நம்ம பசங்க வெளுத்து வாங்குறானுங்க. நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ ஒரு பொண்ணு வந்து தைரியமாக பேசுகிறப்ப நீங்கள் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை விட்டு வந்து அந்த பொண்ணு பண்ணுறதெல்லாம் வந்து தப்பு, அவளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறோம் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி பேசுகிறதெல்லாம் பண்ணுறோம். அதாவது நம்மளுடைய பொறு கருத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க. சுசித்ரா அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுகிறவங்க இன்னமும் வந்து பேசி இதில் விஷயங்களை வந்து லீகலாக கூட கொண்டு போகட்டும். சரியா? இப்போதைக்கு சட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக இல்லை. ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். என்ன அப்படின்னா ஒரு விஷயம் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு மேனேஜர் லெவலில், அவரோட மொபைல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவரே போய் கண்டுபிடிச்சி போலீஸ்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்ற. அப்போ கூட அவங்க எழுந்து ஹெல்ப் பண்ணலையா. ஸோ அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப திருப்பி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் நிறையா மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இனிமேல் எவனுடைய பெரிய ஹீரோ படத்தையும் பார்க்க மாட்டோம்டா, நாங்கள் வந்து எல்லாத்தையும் புறக்கணிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரிலாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி என்னடா சுசித்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த தவறு செய்திருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கொக்கைன் எடுத்துட்டு இஷ்டத்துக்கு ஒரு ப்ராங்க் கேம் விளாட்றது, அவங்க சொல்கிறதுல உண்மைத்தன்மை இருந்தது அப்படின்னா நிஜமாவே கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ட்ரக்ஸ் சம்மந்தமாக படமும் எடுப்பீங்க, அதே ட்ரக்கில் பார்ட்டியும் கொடுப்பீங்க அப்படின்னா அது வந்து எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு இதை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். மக்கள் அதில் வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருக்காங்க. நான் வந்து யார் படத்தையும் பார்க்க மாட்டேன், எதுவும் பார்க்க மாட்டேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மேட்டர் கிடையாது. நீங்கள் என்டர்டைன்மெண்ட் படம் பாருங்கள், அதில் வந்து தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப அடிமையாக இருக்காதீங்க. இப்போ வந்து எங்கேயாவது போகிறானுங்க விஜய் அப்படின்னா பின்னாடியே ஒரு நூறு பேர் போகிறான், எதுக்கு அதெல்லாம் மூடிட்டு வீட்டில் உட்காந்தா என்ன ஆக போகுது? அவன் படத்தை போய் ரசிங்க, விசில் அடிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. பின்னாடி அடிமை குஞ்சுகள் மாதிரி சுத்தாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்படி பண்ணாலே நாமெல்லாம் பெரிய ஆள்றா பருப்புடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆட்டிடியூடில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. இதனால தான் நிறைய பேர் தவறுகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளால் வந்து ஹைலைட் பண்ண முடியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். குக் வித் கோமாளி எபிசோட் சரியான காமெடிங்க, இன்னைக்கு போய் நீங்கள் பாருங்கள். இதை ரிவ்யூ பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. அந்த முட்டை எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறதே ஒரு முட்டை டாஸ்க் தான் வச்சுருந்தாங்க. ஸோ முட்டையை வச்சு தான் கோமாளி டிசைட் பண்ணணும், அதை வச்சு தான் அயன் பாக்ஸில் வச்சு முட்டையை ஊற்றணும் அப்படிங்கிறது தான். ஸோ அட்வான்டேஜ் டாஸ்கில் இர்ஃபான் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஆனால் எல்லாருமே இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸில் ஓரளவுக்கு வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு எபிசோட் பார்த்த ஒரு திருப்தி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து சொல்ல முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், நீங்களும் வந்து பாருங்கள், அந்த எபிசோட்ஸ்லாம் வந்து களை கட்டுது அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Thank you guys, good bye.